குருநாதர் கணக்கன்பட்டி ஆதிபிரம்மம் மூட்டை சுவாமி அவர்களின் பொற்பாத கமலங்களை தொட்டு வணங்கி அவர்தம் அடியார்களையும் வணங்கி பூர்ணிமா அவர்கள் தொடர்ந்து தரும் வீடியோவின் சாரம் என்னவென்றால், புண்ணியத்திலும் புண்ணியம் என்னவென்று சுவாமிகள் கூறியதை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தோம். அதில் இப்பொழுது அஷ்டமா சித்திகளை பற்றியும் சிவனும் சித்தர்களும் பற்றியும் சுவாமிகள் அவர்கள் விரிவாகவே எடுத்து கூறினார்கள். மனம் என்னும் மகா சக்தியின் ஆற்றலை முழுமையாக கண்டுணர்ந்து பயன்படுத்தியவர்களே சித்தர்கள் என அழைக்கப்படுகின்றனர். அதாவது நம்ம மனம்ங்கிற மகா சக்தியின் ஆற்றலை முழுமையாக பயன்படுத்தி அதில் வெற்றி கண்டவர்கள் சித்தர்களாகினர். சித்திங்கிறது தமிழ் சொல்லுக்கு கைகூடுதல்ங்கிற பொருள் உண்டு. அதாவது சித்தத்தின் ஆற்றலால் வேண்டும் செயலை செய்யும் அற்புதங்கள், அதுக்கு பேர் சித்தி. அதான் கைகூட பெறுதல் சித்தி எனப்படும். யோக கலைங்கிற ஒரு அடிப்படை கலையை சாதனமாக்கி அதன் பலனாக பலவித ஆற்றல்களை சித்தர்கள் கைவரப்பெற்றனர். அவற்றுள் முக்கியமான 8 ஆற்றல்கள் என்னன்னா, இதுக்கு பேர் அஷ்டமா சித்தின்னு பேர். அனிமா, மகிமா, லகிமா, இது மூணும் உடலால் எய்தும் சித்தி. கரிமா, பிராப்தி, பிரக்காமியம், ஈசத்துவம், வசித்துவம், இந்த ஐந்தும் மனதால் எய்தும் சித்தி. இந்த அஷ்டமா சித்திகளும் ஒருவருக்கு கைகூட வேண்டுமானால் 12 ஆண்டு காலம், அவர் குருகுல வாசம்ங்கிறது 12 ஆண்டு காலம்னு சொன்னது இதுக்காண்டி தான். 12 ஆண்டு காலம் தவம் இயற்ற வேண்டும். அவ்வாறு தவம் இயற்றி வெற்றி கண்டவர்கள் தான் சித்தர்கள் ஆகினர். சாதாரணமாக சித்தர்கள் ஆகிட முடியாது. இந்த என்னை தேடி ஒரு சித்தர் வந்தார், என்னைய தேடி ஒரு சித்தர் சொன்னார், எனக்கு ஒரு சித்தர் குறி சொன்னாருன்னு சொல்கிறதெல்லாம் வேடிக்கையாக இருக்கும். சித்தர்னா இப்படி இருக்கணும். தாரணை, தியானம், சமாதி, இந்த மூன்றையும் சேர்த்து ஒருமுகப்படுத்தி பயில்வது சம்யமம் எனப்படும். அதாவது ஐம்புலன்களை அடக்கணும், அவற்றின் உணர்ச்சிகளை வெளியே செல்லாமல் மறைத்து வைப்பதுக்கு பேர் தாரணை. இந்த தாரணையை கொஞ்சம் மேம்படுத்தணும். மனதை ஒருநிலைப்படுத்தி எண்ணமும் செயலும் ஒருமுகப்படுவதே அதுதான் தியானம். தியானம் பண்ணுறது என்ன? எண்ணமும் செயலும் ஒருமுகப்படுவது. இந்த தாரணை மற்றும் தியானம் கைவரப்பட்ட நிலையில் இறைவனது காட்சி, இறை என்பது யார், இறை என்பது எந்த சக்தி அப்படிங்கிறது நமக்கு புலனாயிரும்.
அப்படி புலனாகும் போது சமாதி என்னும் சம்யோக நிலையாகும். அப்படி புலனாகும் போது நமக்கு சமாதிங்கிற சம்யோக நிலை கிடைச்சிரும். இந்த ஒருமுகப்படுத்தும் பயிற்சியை சித்தர்கள் முறையாக கையாண்டு சித்தி அடைந்து ஜீவசமாதி நிலை அடைந்தனர். ஆக அவர் சமாதி ஆகிட்டார், இவர் ஜீவசமாதி ஆகிட்டாருன்னு சும்மா அடிச்சு விடக்கூடாது. ஜீவசமாதியில் இவ்வளவு முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. சாதாரணமாக எல்லா மனுஷனும் ஜீவசமாதி ஆகிட முடியுமா? பிறப்பு இறப்பு கடந்தவன் தான் ஜீவசமாதி ஆக முடியும். உடலை வென்றிருக்கணும், மனதை வென்றிருக்கணும், எண்ணத்தை வென்றிருக்கணும், ஐம்புலனை வென்றிருக்கணும். அப்போ தான் அவன் ஜீவசமாதி ஆக முடியும், சித்தனு ஆக முடியும். 8 சித்திகள்ல முதலாவதாக வர்ற சித்தி அனிமா. இந்த அனிமாங்கிற சித்தியை பற்றி சாமி விரிவாகவே எங்கள்கிட்ட பேசினார். அதாவது அணுவை போல் சிறிதாக தேகத்தை ஆக்கிக் கொள்வதற்கு பெயர் அனிமா. இந்த அனுமன் வந்து சிம்கிகி என்ற அரக்கியின் வாயுக்குள் புகுந்து வெளிப்பட்டது இந்த அனிமா சித்தினால தான். இலங்கை சென்றபோது சின்னஞ்சிறு வடிவம் எடுத்து அவர் உலாவியதும் இந்த அனிமா சித்தினால தான். இதுக்கு அனுமன் ஒரு உதாரணம், ராமாயண அனுமன். விஸ்வாமித்திர மகரிஷி இந்த ஒப்பற்ற சித்தி கைவரப்பட்டதால் தான் பிரபஞ்சம் முழுவதும் பரவிய தமது மனதால் பிரபஞ்ச அணுக்களை கூட்டி ஒருங்கிணைத்து சந்திரன் சூரியன் முதலிய கோள்களை படைக்கத் தொடங்கினார். இதுக்கு இன்னொரு உதாரணம் நமது மகரிஷி விஸ்வாமித்திரர். அவர் வந்து மன்னராக இருந்தவர். பிறகு வசிஷ்டரால் நாமும் மகரிஷி ஆக வேண்டும் என்ற எண்ணத்தால் தவம் மேற்கொண்டு மகரிஷி ஆனவர். அவர் பிரபஞ்ச அணுக்களெல்லாம் ஒன்று கூட்டி சந்திரன் சூரியன்கிற கோள்களையெல்லாம் அவர் படைக்க தொடங்கிட்டார். என்னடா புதுசாக செய்தி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? சந்திரன் சூரியன்கிறது சிவனுடைய 2 கண்ணுங்கிறான். அதை எப்படி இவர் படைப்பாருன்னா அந்த அளவுக்கு ஆற்றல் வர தொடங்கியது. வாயு மீதான காற்றின் மீதான ஆளுகையினால் பூமியிலிருந்து கிளம்புதல், ஆகாயத்தில் உழவுதல், நீர்மேல் நடத்தல், முள்ளில் படுத்தல் போன்ற அபூர்வ செயல்களை எல்லாம் அந்த விஸ்வாமித்திர மகரிஷி செஞ்சார். அதனால தான் அவருக்கு இந்த மகரிஷி பட்டம். இதையே தான் சித்தர்களும் செய்கிறாங்க. வள்ளலார் சாமிகள், நம்ம வடலூர் வள்ளலார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொல்ல வள்ளலார். அவர் பூட்டப்பட்டிருந்த அறைக்குள்ளிருந்து எப்படி வெளியேறினார் என்பது இன்று வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இந்த சித்தினால தான். போகர், புலிப்பாணி சித்தர், யாகோபு போன்றவர்கள் ஆகாய மார்க்கமாக பல தேசங்களை சென்று அடைந்ததாக வரலாறுகள் சொல்கின்றன. அவங்களும் இந்த சித்தினால தான். நமது உடலானது பஞ்சபூதங்களினுடைய ஒருங்கிணைப்பால் தான் உருவானது. மனித உடல் பிராண அணுக்களை கட்டுப்படுத்துவது பெரிய ஆற்றல். நமது பிராணனுடைய அணுக்களை கட்டுப்படுத்துவது தான் பெரிய ஆற்றல். இதன் மூலம் உணர்விழந்த பகுதிகளை உயிர் பெறச் செய்யலாம். துவண்ட மூளையை துடிப்புடன் இயங்கச் செய்யலாம். இளமையை நிலைக்கச் செய்யலாம். வயோதிகத்தை விரட்டி அடிக்கலாம். நோய்கள் அண்டாமல் மரணத்தை வென்று வாழலாம். மரணமில்லா பெருவாழ்வு பெறலாம். இவர்களுக்கே சித்தர்கள்னு பெயர். இவ்வாறு சித்தர்களை பற்றி எடுத்து சொன்ன சாமி, சாமி இப்போ சித்த நிலையை பற்றி எடுத்து சொன்னேன். இப்போ நான் சித்தனா இல்லையா? எடா சங்கம் சொல்லுடா பார்ப்போம். சாமி நீங்கள் சித்தருக்கு மேற்பட்டவங்க சாமி. அதான் என்ன சித்தனுக்கு மேற்பட்டவன் அசித்தனா? இல்லை சாமி, நீங்கள் பரபிரமன் சாமி. நீங்கள் பரபிரமா இருக்கிறதுனால தான் உங்கள்கிட்டேருந்து ஒவ்வொரு விஷயமாக வெளிப்பட்டு அதை எங்களை உணர வச்சு எங்களுக்கும் புரிய வச்சு மக்களுக்கும் புரிய வைக்கிறீங்க சாமி. உங்கள்டேருந்து உருவானது தான் இந்த அண்டம் பிண்டம் உலகம். 18 சித்தர்கள், சப்த ரிஷிகள், அஷ்டதிக்கு பாலகர்கள், மும்மூர்த்திகள், முச்சக்திகள். போடா போடா நிப்பாட்றா நிப்பாட்றா அடுக்கிக்கிட்டே போகிறான் அப்படின்னு என்னைய அதட்டி சத்தம் போட்டு என் பேச்சை நிப்பாட்டிட்டு சாமி தொடர்ந்தார். சாமி சூரிய நமஸ்காரம் டெய்லி எல்லாத்துக்கும் பண்ணணும் சாமி. குளிச்சுட்டு தான் பண்ணணும்னு இல்லை, காலையில் எழுந்திரிச்சு கை கால் முகம் கழுவிட்டு பண்ணணும் சாமி. இது எந்த பயிலும் பண்ணுறதில்ல. சூரிய நமஸ்காரம் எவ்வளோ முக்கியமானதுங்கிறது நான் சொல்கிறேன் சாமி. அதாவது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா சூரியனை நமஸ்காரம் பண்ணணும். ஆனால் இந்த உலகம் இப்போ பழமைகளெல்லாம் புறந்தள்ளி புதுமையாக என்னென்னமோ செய்கிறாங்க. அது வேதனையாக இருக்குது சாமி. ஒவ்வொரு மனிதனுக்கும் குறிப்பிட்ட அளவு உணவு, ஓய்வு, உடற்பயிற்சி தினமும் தேவை சாமி. பசிச்சா சாப்பிட்றோம், தூக்கம் வந்தால் ஓய்வு எடுத்து தூங்குறோம். அதே மாதிரி உடற்பயிற்சி அவசியம். இது வந்து எல்லாமே அளவோடு இருக்கணும், கட்டோடு இருக்கணும். இது வந்து நான் மட்டும் சொல்லலை சாமி, விஞ்ஞானம் ஏற்றுக்கொண்ட உண்மை, மெய்ஞானம் ஏற்றுக்கொண்ட உண்மை. சூரியனே நமது எல்லா ஆற்றலுக்கும் மூலமானவன் சாமி. சூரியன் இல்லாவிடில் இந்த பூவுலகில் நம்ம வாழவே முடியாது சாமி. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியர்கள் சூரியன் வந்து ஆற்றல் பெறுவதை ஒரு விஞ்ஞானமாகவே வளர்த்து வந்தனர். சூரிய நமஸ்காரம் நிமிர்ந்து, குனிந்து, வளைந்து, படுத்து எந்த நிலையிலையும் செய்யலாம் சாமி. மனிதன் செயல்படும் போது மட்டுமே வாழ்கிறான். காலை மாலை 2 நேரங்களிலும் இந்த சூரிய நமஸ்காரம் செய்வது உடலுக்கும் மனதுக்கும் உயிருக்கும் நல்லது சாமி.
இவன் காலையிலே செய்கிறதில்ல, அப்புறம் மாலையில் எங்கே செய்ய போகிறேன்? காலையில் ஆதவனை வரவேற்பனுன்னா ஆரோக்கியம் அல்ல அல்ல குறையாது சாமி. அதாவது ஆரோக்கியம் குறையாமல் இருக்கணும்னா காலையில் அவன் ஆதவனை வரவேற்கணும். அது பொக்கிஷமாகவே அவனுக்கு வரும். சூரியன் நுழையும் இடத்தில் வைத்தியனுக்கு வேலை இல்லை என்கிறது ஒரு சொலவடை சாமி. முதுமையிலும் இளமையும் துளிர்கான இப்பயிற்சிகளை, சூரிய நமஸ்கார பயிற்சிகளை எந்த வயசிலும் மேற்கொள்ளலாம் சாமி. ஒரு நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம் என்பது 12 நிலைகள் உள்ளது சாமி. ஆரம்பத்தில் இந்த பயிற்சியை மேற்கொள்வதற்கு சில சிரமம் இருக்கும். ஒரு வார பயிற்சிகள் சரியாகிவிடும். ஓராண்டு காலத்தில் உன் உடம்பு இளமை பெறுஞ்சாமி. பச்சளையெல்லாம் திங்க வேண்டாம், சூரிய நமஸ்காரம் பண்ணாலே போதும். இந்த மோட்டாருக்கு பேட்டரியை சார்ஜ் செய்கிறோம்ல சாமி, அது மேலே பிரபஞ்சத்தில் உள்ள பிராணசக்தியை இந்த உடம்புல சூரிய நமஸ்காரம் பண்ணுறது மூலமாக நிரப்பிக்கொள்ளலாம். இதுக்கு 15 நிமிஷம் தான் சாமி ஆகும், ஒரு கால் மணி நேரம். பிராணசக்தியை போதுமான அளவுக்கு பெருக்கிக் கொள்வதற்கு இது தகுந்த வழி சாமி. காலையில் சூடான பானங்கள் குடிக்கிறத தவிர்த்துடணும். 2 டம்ளர் தண்ணீர் குடித்தாலே நமது உடல் ஆரோக்கியமாக வாழலாம். முதல்ல 1 2 3 டம்ளர்னு ஆரம்பித்து அப்புறம் 10 டம்ளர் வரைக்கும் தண்ணீரை உயர்த்தி குடிக்கணும். தினமும் இதை செய்வதால் நமது ஜீரண மண்டல ஆற்றல் பெருகி செரிமானம் எளிதாகும் சாமி. வயிற்றுக்குள்ளே இருக்க அங்க அவயங்கள் தத்தமிடத்தில் இசைவாக பணிபுரியும், அதாவது நமக்கு ஒத்துழைச்சு பணிபுரியும். நுரையீரலின் காற்றோட்டம் இந்த தண்ணி குடிக்கிறதுனால தாராளமாகி போயிடும். கறிக்காற்றையும் நச்சுப்பொருளையும் மூச்சு மண்டலத்திலிருந்து வெளியேற்றுவதன் மூலம் சூரிய நமஸ்காரம் செய்யும் போது கறிக்காற்றையும் நச்சுப்பொருளையும் வெளியேற்றும். வெளியேற்றும் உடலுக்கு பெரும் நன்மை விளைகிறது சாமி. என்ன நன்மை? சீரான இரத்த ஓட்டம், நல்ல இதய துடிப்பு, கை கால்களுக்கு சூடு, நரம்பு மண்டலத்தை விழிப்போடு வச்சிருக்குது, வியர்வையை நன்றாக வெளியேற்றுவது, எல்லா உடல் உறுப்புகளும் இதனால் பயிற்சி பெறும். கொழுப்பால் உண்டாயிருக்கும் மடிப்புகள் மறையும் சாமி, கெட்ட கொழுப்பு கரையும் சாமி. தோல், நுரையீரல், குடல், சிறுநீரகம் முதலிய பகுதிகள் வெளியே சிறுநீர் கழிவுகள் வெளியாகி உடலில் துர்நாற்றம் ஏற்படுவதை தடுக்கும் சாமி. தோல் சுருங்குறதை தடுக்கும். இந்த மாதிரி சூரிய நமஸ்காரத்தால் ஏகப்பட்ட பயன் உண்டுன்னு சாமி சொல்ல இன்றைய வீடியோவை முடித்துக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.